இலங்கையின் உயர்கல்வியை அபிவிருத்தி அடைந்த தேசத்திற்கு மாற்றி அமைத்தல் எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற பல்கலைக்கழக விரிவுரையாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
We are now in the next stage of discussing the tax threshold, because we have had a very strong performance in the economy this year.
இப்போது நாம் வரி வரம்புகள் குறித்து ஆராய்ந்து வருகின்றோம். இந்த ஆண்டு வலுவான பொருளாதார செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம்.
We hope to maintain it next year.
அடுத்த ஆண்டிலும் அதனை தொடர எதிர்பார்க்கின்றோம்.
So now we are looking at adjustment to the personal income tax structure to provide some relief to the taxpayers in that matter.
மேலும் வரி செலுத்துவோருக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் தனிநபர் வருமான வரி கட்டமைப்பை மாற்றியமைப்பது குறித்து தற்போது பரிசீலித்து வருகின்றோம். இது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் திரைசேரி ஆகியவற்றினால் இரண்டு முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
So we are now working at bringing the tax slab to, for example, propose an adjustment to the personal income tax slab.
அந்த பரிந்துரைகளை மதிப்பாய்வு செய்து நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
At the moment, we are having two proposals.
இது நாட்டுக்கும் மக்களுக்கும் மிகவும் சிறந்தது என்பதனை கருத்திற்கொண்டு முடிவெடுக்க எதிர்பார்க்கின்றோம்.
One is a proposal by the officials of the Treasury, other is a proposal by the officials of the IMF.
சர்வதேச நாணய நிதியம் மற்றும் திரைசேரி ஆகியவற்றினால் இரண்டு முன்மொழிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
So we are now looking at the comparisons of what it will happen, and we are working it out.
எவ்வாறாயினும் இது குறித்து சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி வருகின்றோம். எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
But both these means that there is going to be a question of relief, which we have been talking with the IMF, and I have no doubt that we can go ahead with one of these two things.
இந்த இரண்டு முன்மொழிவுகளில் ஒன்றுக்கு இணங்குவோம், அது உறுதியானது. ஆனால் முடிவெடுக்கும் பொறுப்பை அதிகாரிகளிடம் விட்டுவிடுகின்றேன். இப்போது பொருளாதாரம் வளர்ந்து வருகின்றது. எதிர்காலத்தில் அந்த இலக்குகளை அடைவோம்.
We can grow, but we must grow faster.
இதேவேளை இந்த வருட வரி வருமானத்தின் வலுவான செயல்திறன் காரணமாக கடந்த கால வரி மறுசீரமைப்புகளினால் பாதிக்கப்பட்ட நடுத்தர வர்க்க வரி செலுத்துவோருக்கு நிவாரணம் அளிக்கும் நோக்கத்துடன் தனிநபர் வருமான வரி எல்லையை மாற்றியமைக்க சர்வதேச நாணய நிதியத்திற்கு அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இன்று மாலை தெரிவித்தது. இதற்கிணங்க தனிநபர் வருமான வரி எல்லையை 5 லட்சம் ரூபாவிலிருந்து 7,20,000 ரூபாய் வரை மாற்றியமைக்க அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது.